வணக்கங்க, விஜய் கோட் ஃபார்ம்ஸ்லேருந்து விவேக் பேசுகிறேங்க. நம்ம முந்தைய வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டுக்கட்டு சோளம் செம்மந்தள்ளி க்ளீன் பண்ணதை பற்றி போட்டிருப்பேங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த க்ளீன் பண்ண வயலில் நீட்டாக ரெண்டு மட்டும் உழவு ஓட்டி வச்சுங்க. உழவு ஓட்டிட்டு ஒரு நாலு வகையான தானிய பயிர்களை வந்து பயிரிடலாம்னு சொல்லியிருக்கேங்க. என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா தக்கப்பூண்டு, கம்பு, எட்டுக்கட்டு சோளம், வேலி மசாலாங்க. இந்த நாலு வந்து இதில் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து வீசி விட்டு பயிரிட போகிறோம். தக்கப்பூண்டுங்க இது. தக்கப்பூண்டுமே இது வந்து பார்த்திங்கன்னா கம்புங்க. கம்பு வந்து ஈரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொல்லி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேங்க. இது வந்து எட்டுக்கட்டு சோளங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா ஊசி ஊசியாக இருக்கும். இது வந்து வேலி மசாலுங்க. இந்த நாலு தான் இப்போ நம்ம பயிரிட போகிறோம். எட்டுக்கட்டு சோளமும் வேலி மசாலும் ஒட்டுக்கா மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு சென்டில் போடலாம்னு சொல்லியிருக்கேங்க. ஏன்னா அந்த ரெண்டு நாலஞ்சு கட்டிங் அறுக்கலாம். அதனால் தக்க பூண்டு கம்பி ஒன்றா மிக்ஸ் பண்ணிங்க இது ஒரு பத்து சென்டில் போடலான்ட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு ரெண்டு கட்டிங் அறுக்கலாம். அப்போ வீச ஆரம்பிச்சிட்டாங்க. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா நானும் தாத்தா கூட சேர்ந்து தான் வீசுவேன் அப்படின்ட்டு அவளும் களத்தில் உள்ளே இறங்கிட்டா. இறங்கி அவளும் வீச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஆட் ஆடு நீங்கள் இனிஷியலாக ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா கம்பல்சரி ஒரு பத்து டு பதினஞ்சு சென்ட் வந்து பார்த்திங்கன்னா எம்டி வச்சுக்கோங்க. நமக்கு தீனி பற்றாக்குறை வரும்போது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம தீனி அப்போ தான் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வேலி மசாலுங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா எட்டுக்கட்டு சோளமும் உள்ளே கூட்டி ஒன்றா மிக்ஸ் பண்ணி அது ஒரு அஞ்சு சென்டில் வந்து வீசுறதுங்க. நீங்கள் இந்த ரெண்டு ஒட்டுக்கா வீசுறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ரெண்டு கட்டிங் நல்லா வருங்க. அதுக்கப்புறம் அடியோர் ஏதாவது கொடுக்கும்போது இன்னும் இன்னும் மே மேற்கொண்டு ஒரு மூணு நாலு கட்டிங் நீங்கள் அறுக்கலாங்க. நல்லா ஃபஸ்ட்டு உழவு நல்லா ஓட்டிடுங்க. ரெண்டாவது பரம்பு போட்டுங்க. சவனம் ஏக்கத்திக்கு எல்லாம் ஒரே மாதிரி ஓட்டி விட்டுருங்க. நீங்கள் நல்லா ஓட்டிட்டுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து என்ன பண்ணுறேன்னா பாத்தி தான் கட்டுறேன். ஏன்னா நமக்கு சொட்டு நீரில் தண்ணி நல்லா இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அடியோர் ஏதாவது நம்ம கொடுத்துட்டு தண்ணியை பாத்தி கட்டிட்டோம்னா தண்ணியை நான் ஒரு ரெண்டு ரெண்டு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கட்டிக்கலாம். அதனால் நான் ஓட்டி முடிச்சுட்டு சொட்டு நீர் இழுத்து விட்ருவேங்க. பாத்தியும் போட்டுக்குவேன். நீங்கள் சொட்டு நீர் இருக்குது அப்படின்னா நீங்கள் பாத்தியை கட்டிடுங்க. பாத்தி கட்டிட்டு மேலே வந்து சொட்டு நீர் இழுத்து விட்ருங்க. நம்ம தண்ணி பற்றாக்குறை இருக்கும்போது சொட்டு நீரில் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பாத்தியிலே தண்ணி கட்டிக்கலாங்க. நீங்கள் கம்பல்சரி ஃபார்முக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா கம்பல்சரியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு வகையான தீவனம் எப்போவுமே இருக்கணுங்க. அது என்னென்ன தீவனம் வந்து பார்த்திங்கன்னா மல்பெரி, சவுண்டாலு, அகத்தி, சிஞ்சுவா, சீம்பிளுங்க, முருங்கைங்க. கம்பல்சரி இந்த ஆறு வகையான தீவனம் நம்ம கையில் இருக்கணுங்க. அது போக இது மாதிரி ஒரு பத்து சென்ட் பதினஞ்சு சென்ட் நீங்கள் எம்டியாக வச்சுருந்தீங்கன்னா அதில் பற்றாக்குறை வரும்போது இது மாதிரி நம்ம பயிரிட்டு இது மூலியமாக நம்ம தீனி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சொட்டு நீர் மூலியமாக போட்டிருக்கேன். நல்லா முளைப்பு வந்திருக்குதுங்க. இது ஒரு வாரம் ஆச்சுங்க, நல்லா முளைப்பு வந்திருக்கு. இது மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான தகவல் வேணும் அப்படின்னா இனிஷியலாக ஆரம்பிக்கிறவங்களுக்கான வீடியோ தாங்க இது எல்லாமே. நான்லாம் இனிஷியலாக இப்போ தான் ஆரம்பிச்சுட்டு நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஃபாலோ பண்ணி ஷேர் பண்ணிக்கங்க. மேற்கொண்டு வீடியோவில் பார்க்கலாங்க.